சனங்களா?
பார்த்தீங்களா?
கண்ணு Good bye.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping doozies, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with it.
வா ஏறு வா. மாப்பிள்ள, திடீர்னு நான் பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டு வருவேன். நான் என்னை பார்த்து ஏதோ பைத்தியமாக நினச்சிடாத.
Good bye.
Good பாயா? சரி சரி. அடே முருகன் மாதிரியே இருக்கடா. போலாமா? ஓகே 4 கோடு காமிக்குது.
எங்கடா
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவி விலாக pvf. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்துட்டீங்கன்னா குதிரை ரேஸுக்கு தாங்க போயிட்டுருக்கிறோம். அது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி பக்கத்தில் தான் நடக்குது. எங்கள் அண்ணன்லாம் ஆல்ரெடி அவங்களாம் காலையிலே கிளம்பி போயிட்டாங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஒர்க்லாம் முடிச்சுட்டு இப்போ தாங்க கிளம்பி போயிட்டுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரே பைக்கு தான். நானும் என்னோட ஃப்ரெண்டு அஜய் இருக்கான்ல, ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டாகிராமில் வைரல் ஆகினானே அந்த பையன் தாங்க. நம்ம எப்பயுமே வழக்கமாக ஒரு ஐயனார் கோயிலில் நின்று கும்பிடுவோம்ல, அந்த ஐயனார் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான். நம்ம கூட நம்ம ஃப்ரெண்டு வேறு இருக்கா. இன்றைக்கி சரியான அலப்பறையெல்லாம் இருக்குது. ஆனால் நாளை காலையில் இன்னும் வெறித்தனமான சம்பவம்லாம் இருக்குங்க. ஏன்னா குதிரை ரேஸ் வந்து எப்பயுமே வந்து சாதாரண ரேஸ்லாம் கிடையாது. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஆனால் நமக்கு எப்பயுமே நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு வேண்டிட்டு போவோங்க. அதே மாதிரி போகிற வழியிலேயே நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஆகிடக்கூடாது. நல்லபடியாக போய்ட்டு நல்லபடியாக திரும்பி வரணும். ஓகேவா pvf? ஓகேங்க, நம்ம வீட்டு சாமி கும்பிடுவோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள் pvf. அதில் தான் நம்ம ரைடர் அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கோம். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க pvf. Monster bike 150. Okay, இன்னும் சீக்கிரமாகவே கிளம்பணும் கிளம்பணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அவன் வந்து ரொம்ப நேரமாக கூப்பிட்டுட்டு தான் இருந்தான். ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் சின்னதாக ஒர்க் இருந்ததுனால சரியாக நேரம் டைமிங்க்கு கிளம்ப முடியல. ஆனால் நாங்கள் 6 மணிக்கே கிளம்பணும் தாங்க பிளான் பண்ணோம். ஆனால் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் 8:30 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் கிளம்பலன்னா நம்ம வெறியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டு இருக்கோங்க. எப்படியும் நம்ம அந்த இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு 1 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். 1 மணி 2 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். எவ்வளோ மெதுவாக போனாலும் பரவாயில்ல, எவ்வளோ சேஃப்டியாக போகணுங்கிறது அங்கே ரொம்ப முக்கியம். ஓகே pvf, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா? நம்ம வந்து மாயா கோயிலில் சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வண்டிக்கு பொட்டு வச்சுட்டோம். பொட்டு வச்சுட்டு நம்ம கிளம்புறோங்க. ஓகே, ஏறிக்கோ.
ஏய் நண்பா, ஏய் விசில் அடி என்னோட
என்னது
பாட்டுடா.
பாட பைத்தியமே, நான் கூட ஏதோ சொல்கிறியோன்னு நினச்சிக்கிட்டேன்டா.
நாள் கழிச்சு லாங் டிரைவ் போகிறோமா?
லாங் டிரைவ் போகிறேன்.
நான் தான் இப்போ கொஞ்ச நாளாக இருக்குன்னு சொல்லிட்டு
அப்படிலாம் இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறது? நீ பொழப்ப தேடி ஓடுற, நானும் பொழப்ப தேடி தான் ஓடுறேன். என்ன நான் இருக்கிற கம்பெனி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கலாம், அவ்வளோதான், வேற என்ன. ஆனால் ஃப்ரீனா உனக்கே தெரியாது ஒன்றும் இல்லை, டார்கெட்லாம் இருக்கா உனக்கு?
டார்கெட்டு பிரச்சனை, இஷ்யூவு நிறையா பிரச்சனை.
ஆ ஆ ஆ ஆனால் நான் லீவ் எடுத்தால் நிறையா திட்டு வாங்குவேன்டா. இப்போ நானும் அந்த ஆ ஆ
வேலை சாப்பிட்றோமோ இல்லையோ, 3 வேளை சாப்பிட்றோமோ இல்லையோ, காலைல தூங்கி எஞ்சதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் பிரச்சனை சந்திச்சே ஆகணும்.
ஆ ஆனால் நான் எப்படி தெரியுமா, காலைல 8 மணிக்கு வேலைக்கு போனா நைட்டு விடுறப்ப தான் 11 ஆகும். சமயத்தில் 10 மணிக்கெலாம் வந்தாலும் வந்துடுவேன், சமயம் 12 மணி ஆனாலும் ஆகும். என்ன பண்ணுறது பாரு, ஒரு நாள் மாறணும்.
கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாம் மாறும். ஒரு நாள் தான் நானும் வெயிட் பண்ணிட்டு
வா, கவலைப்படாத வா. ஓகேங்க, நம்ம அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுவோம். அப்படியே போக போக ஏதாவது சுவாரஸ்யமாக ஏதாவது நடந்துச்சுன்னா அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் PVF. Okay, இல்லைடா கண்ணங்கரேன்னு தெரியுற, இப்படி வா.
இருக்கேன். மஞ்சள் கலரில் இருக்கு லைட்டு.
ம், நல்லா இருக்கே, பவராக இருக்கே. சரி, நிறைய ஜாலியாக வீட்டில் தூங்கிட்டு இருந்திருப்ப.
இந்நேரம்லாம் சொர்க்கத்துல இருந்து தன்னை
சொர்க்கத்துலேருந்து டங்கு டங்கு தாடிட்டு இருப்பியா?
ஆனா உண்டா சொல்றாங்களே.
ம், பயப்புள்ள வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை ரைடு போய், அதான் திங்கு திங்குன்னு ஆடிட்டு இருக்கேன். சரி போமாடா. ஓகே, சேஃப்டியாக பிடிச்சிக்கோ. ஓகே PVF, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த கந்தர்வ கோட்டை தாண்டி போயிட்டுருக்குறோங்க. இன்னும் வந்து நம்ம டெஸ்டினேஷனுக்கு இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அது 100 கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே ஒரு 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குங்க. அது அங்கேருந்து காரைக்குடியிலேருந்து கூகுள் மேப் போட்டு தான் நம்ம பார்க்கணும். ஓகே PVF, நம்ம வந்து அப்படியே அப்படியே மெதுவாக ரொம்ப விரட்டாமல் ஒரு 60 70 அப்படியே மெயின்டைன் பண்ணி போயிட்டுருப்போம் PVF. ரைடெலாம் எப்படி இருக்கு?
வேற சீக்கிரம் கூட்டு போடா, தூக்கம் கண்ட்ரோல் பண்ண முடியல.
இப்போ வந்து மாப்பிள்ளை வந்து தூக்கம் வருதுங்கிறான். அது தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் செய்ய போகிறான். என்ன செய்யறான்னு பாருங்க. செய்ய போறீங்க? டேய், என்னடா டண்டால எடுத்துக்கிட்டு இருக்க? இப்ப செஞ்சா தூக்கம் வராதா? மாப்பிள்ள இரு, நைட் நேரத்துல எவனாவது பார்த்தா வேற மாதிரி இருக்குடா அது. ஐயோ, ஏதோ செய்யறான்.
உடம்புல ஹீட் ஏறுனதுன்னு வச்சுக்கேன் தூக்கம் வராது. அதுக்காக தான் செய்யறது.
இப்படி செஞ்சா தூக்கம் வராதா?
தூக்கம் வராது, கொஞ்சம் ஆக்டிவ் அதில் உடம்பு ஒரு கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்கலாம். ஏன்னா என்ன இப்போ இருக்கிற
இந்த மாதிரி வித்தைகள்லாம் உங்ககிட்ட தான்டா கத்துக்கணும்.
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா? தான் மச்சான் என்னால தாங்க முடியல.
குடுமி கொக்கெல்லாம் கோக்க முடியாது. புடுங்கிக்கிட்டு மல்லாக்க வந்து கபாலம் மட்டும் ஆயிடும் போல.
இன்னும் வந்து காரைக்குடிக்கு ஒரு 55 கிலோமீட்டர் இருக்குங்க. அதுலேருந்து உள்ளே வேறு ஒரு 10 கிலோமீட்டர் போகணுமா. இவ்வளோ நேரம் இளையராஜா சாங் கேட்டோம், நல்லா வைபாக இருந்ததுங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து விஜய் ஆண்டனி சாங் கேட்போம். ஏன்னா இந்த மாதிரி ரோட்டுக்கு அவர் பாட்டை கேட்டால் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். ஓகேவா? ஓகே கைஸ், நான் வந்து போக போக இதாக கண்டினியூ பண்ணுறேன். நல்லா PF ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்குடி வந்தாச்சுங்க. அந்த காரைக்குடி அவுட்ரு டெஸ்டினேஷனுக்கு வந்து 11 கிலோமீட்டர் இருக்குங்க. இன்னும் ஒரு 22 நிமிஷத்தில் அங்கே போய்டுவோம்னு சொல்லுது. நம்ம பசங்களோட அப்படியே லைட்டாக கொஞ்சம் அலப்பறை பண்ணிட்டு அதிகபட்சம் ஒரு 2 மணிக்குள்ளே தூங்கிடணுங்க. தூங்கிட்டா தான் காலையில் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ரேஸுக்கெல்லாம் ரெடி பண்ணி ரேஸ் ஜாமான்லாம் தொடச்சி வைக்கணும். நிறையா வேலை இருக்குது. அங்கே போயிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து ரேஸில் வந்து வெற்றிகரமாக வரணுங்க. ஓகே கேஸ், அப்படியே வந்து நான் போக போக அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்களா
खत्म, bye bye, tata, good bye.
Rajan எப்படி குறுக்க வந்து பாயிறாருன்னு கேமராவில் தெரிஞ்சுதானு தெரில. ஏ ஆத்தா, எங்கடா இங்கே காட்டுக்குள்ளே காமிக்குது? உக்காளி, இங்கே வேண்டா வீடு கட்டி வச்சிருக்கிறது. ஏ, இந்த காட்டுலேயே வாடா வீடு கட்டி வச்சிருக்கீங்க?
லொக்கேஷன் கரெக்டு தானே?
ஆ ஆ கரெக்டாக தான் காமிக்குது. ஏ அப்பா, யாருக்கு வர்றா வீடு? ஏய், கிஜனமூர்த்தி டெம்போ நிற்கிதுடா.
ஆ
கிஜனமூர்த்தி டெம்போ ரைட்டா? ஆஹா, சனங்களா? நான் கூட ரோடுன்னு நினச்சேன். ரெண்டு ஸ்பீடு பிரேக் இருக்கு. ஆ
தூரத்துக்கு சத்தம் போடாத,
ஏ யாராவா?
விடாம ஒரு குறுக்குள் படு.
சரியா, ஏசி ரூம் ஒன்னாங்க. ஹாய் கிருஷ்ணாவத்தி ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுறீங்க? ஒரட்டு தூக்கமா? சரி, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறிய, இதெல்லாம் உனக்கு நியாயமா?
பண்ண முடியாதா?
ஆ, ஃபோன் அடித்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது.
இந்த இடத்துக்கு போகணும்.
எல்லா பக்கையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்க. வெங்கடேஷ் அண்ணனா? பாய். ஏ, நீ வேற செக்ஸியாக கட்டுறதடா, அதிரப்படா. ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கியா? உன் மூஞ்ச காமி. அண்ணே, மொட்டை தூக்கம் தூங்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். ஓகே கைஸ், ஒரு வழியாக வந்து நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் நம்மளோட மாளிகை. இவ யாருன்னு மட்டும் பார்க்காதீங்க, இது ஒரு ஜந்து. ஓகே சார், நம்ம வந்து இப்போ படுத்து தூங்குவோம். காலையில் சந்திக்கிறேன். பாய்.
Been Uzi spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce with it.